அந்த மீனாட்சியை கரெக்டாக நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக காசு பற்றாக்குறையே வராது, செல்வம் பற்றாக்குறையே வராது. வசீகரத்துக்குரியவ மீனாட்சி. சொக்கன் சொல்லவே வேண்டியதில்லை, காப்பாற்றினா நீட்டாக உட்காந்து ஜுரத்தில் படுத்தினா கூட வீட்டுக்கு அழிஞ்சு வருவான். கூப்பிட்டா ஓண்டு ஓடோடி வர கடவுள் சொக்கநாதன் மட்டும்தான். அதுலேயும் பள்ளி அறையை வந்து சொக்கநாதன்ட்ட தான் பார்க்கணும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நினச்சிப்போம். மதுரை எம்பதியை மீனாட்சி நினச்சிப்போம், அம்மா தாயே இந்த குழந்தைங்கள்லாம் காப்பாற்று. அதோட ஒரு ஆலயத்தை வந்து பூட்டி வைக்கிறதும், அதுக்கு பூஜை சரியாக பண்ணாமல் இருக்கிறதும், சிவாலயம் என்னைக்கு கிடைக்குதோ அன்றைக்கி ஊர் பெருந்தலைவர் யாரோ அவங்க கஷ்டப்படுவாங்க. அது விதி. இங்கே மணி அடிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு சாக சாக சாகன்னு தீப ஏற்றி ஏற்றாம போனோம்னா முதல்ல ஊருக்கு யார் பெரியவங்களோ, ஊர் தலைவர் ம மிராசார் பட்டினத்தான்னு சொல்கிறோம்ல, அவங்க குடும்பம் கஷ்டப்படும். இரண்டாவதாக இங்கே நம்ம பிரசிடண்ட்டு வைஸ் பிரசிடண்ட்டு இவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்க. மூணாவதாக மக்கள். நிறைய பானை நிறையா சோறு இருக்கும், சட்டி நிறையா கறி மீன் ஆக்குவோம், ஆனால் சந்தோஷம் இருக்காது. அதுக்காகி திங்க போகிறப்ப சண்டை வந்துடும். ஏன் வந்தாலும் பவி என்னன்னு ஒரு சண்டை வரும். நோய் கண்ணாபுனான்னு வரும். நோய் கண்ணாபுனான்னு வரும். திடீர்னு இடுப்பு வலிக்கும், திடீர்னு வயிற்று வலிக்கும், திடீர்னு கிழிச்சிருவான் டவுக்குன்னு. பொம்பளைங்க நிம்மதியாக இருக்கவே முடியாது வீட்டில். ஏன்னா மீனாட்சி இங்கே மீனாட்சிக்குரிய தர்ம காரியங்கள் எதுவுமே நடக்கலை. ஒரு ஆலயத்தில் தர்ம காரியங்கள் கரெக்டாக நடக்கணும், அதுக்கு நேவத்தியம் ஆகணும். நீங்கள்லாம் வந்து அவளை பார்க்கணும், எம்மா நீ நல்லா இருக்கியான்னு கேட்கணும், அவள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், நீ தீர்க்க சுமங்கலியா இருன்னு அவள் சொல்லணும், அவள் நினைக்கணும். நீ முதல்ல அவளை நினைக்கணும். நான் இங்கே நினச்சிக்கிட்டே நிறைய பேர் போய் அந்த ஏற்று வீட்டுக்காரன் அழிஞ்சு போயிடணும், அந்த பையன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் மாடு நல்லா இருக்கக்கூடாது, இவன் காடு விலையை போகக்கூடாது, இப்படிலாம் வேண்டுவோம். இதெல்லாம் வேண்டாம நல்லபடியாக இந்த ஆலயம் நல்லா இருக்கணும்னா நம்ம எல்லாம் சேர்ந்து இதை வழிபடணும். அந்த வழிபெற்ற பலன் வந்து ஈசனுக்கு அல்ல, நமக்கு தான். முதல்ல ஆலயத்துக்கு போகிறது நமக்காக தான் போகிறோம். நமக்குள்ளே இருக்க சிவன் உள்ளே இருக்கார். நம்ம ஆத்மாங்கிறது அம்பாலும் சிவனும். அவங்க நம்ம போய் உள்ளே வணங்கினாதான் கருவறை. கருவறை என்பது என்னன்னா நம்ம தாய் வயிற்றுக்குள்ளே திருப்பி போக முடியாது. அதனால தான் கருவறைன்னு அதுக்கு பேர். அதுக்கு ஒரே ஒரு ஆளை நியமிக்கிறான். அவன் ஏக சுத்தியாக இருக்கணும். அவன் போய் தொட்டாலே அந்த விக்கிரகம் எருத்தடிக்கணுமா, அந்த மாதிரிலாம் இருக்குமா. அந்த கருவறைங்கிறது என்னன்னா தினந்தோறும் நீ கோயிலுக்குள்ளே போயிட்டு சுற்றி வரும்போது கருவறை சா சாமின்னு தினையிலும் நீ உன் அம்மாட்ட இருந்து தினையிலும் பிறத்த பிறக்கிறதா ஒரு ஐதீகம். அதுதான் நம்ம இந்து மதத்தில் அவ்வளோ பெரிய செயல்களை வச்சுருக்கோம். நம்ம இந்த இந்து தர்மங்கிறது தான் எதுவும் கட்டுப்படாத தர்மம். நம்மளை எவனும் கூப்பிட்டாலும் போக மாட்டோம், கோயிலுக்கு வேணாலும் நம்ம நாலு புறம் பேசுவோம். எல்லாம் நடக்கிறது இந்த இந்து தர்ம தர்மத்தில் தான். பாக்கி எல்லா தர்மமுமே கரெக்டாக இருக்குது. அவங்க தர்மத்தை விட்டே கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஆலயத்தை இது மாதிரி வைக்கவே மாட்டாங்க, ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பாங்க. நீங்களே பார்க்குறீங்க. அதே மாதிரி உங்கள் ஊர் அம்மன் கோயில் நல்லா செழிப்பாக இருக்குது, தயவு செய்து அதை நல்லா வணங்குங்க.
அந்த ஊர் அம்மன் கோயில் இந்த அம்பால வந்து நிற்கிறா, ஆடிக்கிட்டே தக்கு தக்கு தக்குன்னு குதிக்கிறா. அவளை விட ஒரு அற்புதமான தெய்வம் வேறு எதுவுமே தேவையில்லை உங்கள் ஊருக்கு. மூணு தெய்வமும் நல்லா இருக்குது. உங்களுக்கு தெய்வங்கள் நல்லா இருக்குது, மனுஷங்க தான் அங்கே போனால் வம்புழுக்கிறீங்க. அந்த தெய்வத்திட்ட போனால் கட்சி கட்டுறீங்க. இந்த கட்சி கட்டுறதை விட்டுட்டு விட்டு கொடுத்து போங்க, அவள் உங்களை வாழ வைப்பா. அவள் என்னைக்கு வறண்டு வறண்டு போகிறாளோ நம்ம எல்லாம் வறண்டு போவோம். அம்பாள் கண்ணீர் வடிக்கிறா. ஒவ்வொரு உற்சவ காலத்துலேயும் வம்பு வந்துடுது. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு சண்டை போட்டுக்கிறானுங்க, ஒன்று ஒன்று இழுத்துக்கிறானுங்க. ஒரு சின்ன பூ பிரச்சனைக்கு பெருசாக்கி அதை வைக்கிறானுங்க. இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த அம்பாள் குறை தான் உங்களுக்கு வாட்டுது. தயவு செய்து இந்த ஊர் அம்பாலை நல்லா வணங்குங்க. அதுக்கு செய்ய வேண்டிய தர்ம காரியத்தை வருஷா வருஷம் செய்யுங்க. தினையிலும் அதுக்கு என்னென்ன தர்மமோ அதெல்லாம் அதுக்கு உண்டான தர்ம காரியத்தை நீங்கள் செஞ்சினாலே பொழைச்சிடுவீங்க. ஊர் நல்லா அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரிலாம் அமையவே அமையாது. ஏன்னா மூன்று தெய்வம் ஆத்தாலும் ஒரு மீசை வச்சவனும் தங்கு தங்குன்னு குதிக்கான். அந்த மீசை வச்ச தெய்வத்துக்கு உயிரே இல்லை, தொண்டனக்கான்னு ரெண்டு கல் மட்டும்தான் இருக்குது.
மீச வச்ச தெய்வம் எது சார்?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் என்ன அப்படியே கிடக்கு. இதெல்லாம் வந்து நீ கும்பிடுங்க. இந்த இந்த பக்கத்து பார்த்தா முருகன் இருக்காரு. இப்போ இப்போ வச்சது
அது எழும்பிட்டே இந்த கோயில் வேலை ஆரம்பிச்சு.
அதாவது இப்போ நான் முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நாதகிரி முருகன், நாகமும் கீரியும் சேர்ந்து ஒரே இடத்துல விளையா திருச்செந்தூரில் முருகன் சம்ஹாரம் செஞ்சுட்டு அதனுடைய பாதி சுரூபம் வந்து மங்களகரமான தியானம் பண்ண வந்தாலும் நாதகிரி. அதில் ஹரியும் கிரியும் ஒன்றாக இருந்து முருகனுக்கு ஆசீர்வாதம் பண்ண நாதகிரி. அங்கே ஒரு தேர் செஞ்சு கொடுக்க இறைவன் கேட்டிருக்காரு, செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கே நாற்பது நேராக அங்கேருந்து இங்கே வரேன். அப்போ முருகன் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார், இந்த வேலையை செய்த போகிறார். தயவு செய்து முருகனை நல்லா வணங்குங்க. இங்கே ஏதோ பெருமா கோயில் இருந்த மாதிரி அங்காடையாளங்கள் தெரியுது. எது இருந்த இடம் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி விடுங்க. பெருமாளை பிடிச்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் ஆகும். இதில் இருக்க கெட்டதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம். ஒரு ஆலயத்துக்குள்ளே அங்கே என்ன இருக்குது ஏன் இருக்க முடியாது, ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு விட்டு போயிடுவான். இந்த மாதிரி இருக்கு பேராத. இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஆளுங்கள்ட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எதுனா, அவங்க ஒன்று சொல்லிட்டாங்கன்னா மூணாக சொல்லிடுவான். அது இந்த மாதிரி இந்த மாதிரியா, அது இந்த மாதிரி இந்த மாதிரியா அப்படின்னு. தயவு செய்து அந்த கெட்டதை நம்ம நினைக்க வேண்டாம். கும்பாபிஷேகம் இதை போய் தொடுறவங்களுக்கு எந்த ஆபத்தும் இருக்கக்கூடாது. பாருங்கள், எங்கள் மக்கள் அங்கேருந்து ஒடியாந்து அங்கேருந்து வண்டி எடுத்து அங்கே பிச்சை எடுத்து அந்த சோத்தை எடுத்துக்கிட்டு அவன் புள்ள குட்டிக்கிட்ட போய் சொல்லி போகிற இதை சொல்லி அங்கேருந்து ஒடியாந்து சிவதுண்டை பண்ண இங்கே வந்து இங்கே துன்பத்துக்கு ஆளாகி துயரத்துக்கு ஆளாகி ஐயா நீங்கள் இதை அல்லாதீங்க, இதை பிடிக்காதீங்க, அதை வைக்காதீங்கன்னு சொல்லி அதுக்கும் அவன் கட்டுப்பட்டு இந்த காரியத்தை செய்யணும். அவன் சிவதுண்டுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இந்த மீனாட்சி சொக்கநாதர் கூப்பிட்டார், அது வேறு விஷயம். அவங்க ஒரு கால் ஒரு வாரம் போகிறான், நம்ம ஒரு நாளாவது அங்கே போய் நின்று சொல்றதை நம்ம கேட்போம். அவனுக்கு நான் கட்டுப்படணும். சொக்கநாதர் வந்து அவனுக்குள்ளே என்னை கட்டுண்டு வச்சுட்டார். சொன்னது நீங்கள் உட்காந்தேன், நீங்கள் வந்த விட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இது இயற்கையே இன்றைக்கி எப்படி இருக்குது. தயவு செய்து இந்த கொரோனாலாம் தப்பிக்கணும்னு பிரார்த்தனை வைங்க. இது சாதாரண சும்மா யாகம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, சும்மா பண்ணுறேன் என்ன எல்லாரும் பண்ணுற கனவு அது. இருபத்தி நாலு மணி நேரம் யாகத்திலே இருக்கோம். ரெண்டு மூணு காலம் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்களுக்கு வேலையே இதுதான். இது வந்து சித்தர்கள் யாகம். சித்தர்கள் யாகம்னா என்ன, ஆகம யாகம்னா என்ன, இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது, நிறைய பேசலாம். அதனால் முதல்ல நம்ம பிரார்த்தனை வைப்போம். அடுத்த ஒரு காலகட்டம் நீங்களாம் சேர்ந்து கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சொஷ்டமாக உட்காந்து நீங்கள் என்ன தரீங்க? உங்களுக்கு ஆசைலாம் நாங்கள் கேட்கல, பணம் கொடுங்க, நீங்கள் அதை கொடுங்க, பிடிங்கிட்டு போகிறோம்னா நாங்கள் சொல்லலை. உங்களால் முடிஞ்சு தர்மமாக நீங்கள் வந்து அழைச்சிங்கன்னா வந்து எல்லாத்தையும் நீட்டாக செஞ்சு கொடுத்து ஊருக்கு உண்டான செயல்களை செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். என்ன உங்களெல்லாம் சொல்லிடுறோம். முடிந்தால் செய்யுங்க, முடியாட்டினா மீனாட்சி சொக்கனா அங்கேருந்தே பார்த்து வணங்கிக்கிறேன். அப்பா மீனாட்சி சொக்கனாதா நம்ம நல்லா காப்பாற்றுவா, பிள்ளைங்கெல்லாம் காப்பாற்று, நல்லா கடை கண்ணிலாம் நல்லா இருக்கணும், புள்ள குட்டிலாம் நல்லா இருக்கணும் சொல்லியாச்சு. என்ன அதனால் அங்கேருந்து நாங்களும் சொல்லிக்கிறோம், ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்க. அதனால் தயவு செய்து நீங்கள்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த ஆலயத்தை எழுப்புறதுக்கு ஒரு இது பாருங்கள். இது மாதிரி ஆலயம் நீங்கள் தேடி தேடி போய் கட்டினாலும் நீ கட்ட முடியாது. நல்லா கேட்டுங்க, பாவம் எதில் தெரியுமா தொலையும்? நம்ம இந்து மதத்தில் பாவம் தொலைகிறது ஒரே ஒரு இதுதான், வேறு எதுலையும் கிடையாது. என்னன்னு தெரியுமா? இந்த ஆலயத்தை திருப்பணி செய்து அந்த ஆலயம் கும்பாபி பாவம் அறுபடும். அதுக்கு ஒரு ரூபா காசு கொடுத்து அந்த கள்ளத்துக்கு வைக்கணும்ல, அவன் ஜென்ம ஏழு ஏழு ஜென்ம கர்மங்கள் உழையும், பாவங்கள் தீரும், வேறு எதுலையுமே தீராது. பாக்கியெல்லாம் ஊசி போட்டுக்கிறது தான். இங்கேருந்து போய் செய்வனக்காண்ட ஒரு கங்கணம் கட்டிக்கிறோம், டப்புன்னு டாக்டர்கிட்ட போய் ஒரு கிளி கோத்துக்கிறோம். இதெல்லாம் வந்து பாவங்கள் குறைக்கிறதுக்கு வழி அல்ல. ஆனால் ஒரு சிவாலயம் கட்டுவதும் சிவாலயம் திருப்பணி பண்ணுவதும் அவ்வளோ சாமானிய வேலை இல்லை. அவன் நினச்சாதான் நீ மீனாட்சி சொக்கநாதட்டே போக முடியும், இல்லாட்டி போக முடியாது. இல்லாட்டி ரோட்டோட போவான், என்னத்தா போட்டு இங்கெல்லாம் பீகாடாக கிடக்கும். அவன் பாட்டி அவன் நினைக்கிறான், இன்னைக்கு உங்களெல்லாம் கூப்பிட்ருக்கான். அவன் அருளால் அவன்தாள் வணங்கி எம்பெருமான் திருவருள்னா எதுவுமே நடக்காது. அதேமாதிரி உழவார பணியெல்லாம் நினைப்பீங்க, எங்கேயோ கடந்து வந்து அடிபட்டு கிடக்கானுங்கடா இந்த பிலோ கேர பிலோ அங்கேருந்து வந்து சோத்தாக்குதுன்ட்டுங்க. கிடையவே கிடையாது. இந்த உழவார பணியில மட்டும்தான் உங்களுடைய ஜென்ம கருமா அழியும். சிவனோட நேரடியாக போய் சேரலாம். சிவனோட கலந்து நாங்கள் என்னங்க, என் பொண்டாட்டி பிள்ளை நல்லா வைங்க அப்படிம்போம். தயவு செய்து அது கிடையாது. உன் பொண்டாட்டி பிள்ளையும் சிவன் தான். அவன் பெத்த வாசி தான் நீ புள்ளையா இருக்க. அவன் தான் முதல்ல பெத்தான் நம்மளை, அவன் தான் முதல் சித்தன். இந்த உழவார பணினால என்னென்னலாம் வரும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் கோயிலை போய் கூட்டுறீங்கள பார்த்துங்க, உடம்புல இருக்க அனைத்து வியாதிகளும் அறுபடுவதற்கு உண்டான மறுமருந்து. முதல்ல ஆத்ம கர்மா, ஜென்ம கர்மா, உடல் கர்மா, செயல் கர்மா என்னக்கூடிய எல்லா வினைகளும் செய்வனிலேருந்து அத்தனையும் அறுபடுறது இந்த உழவார பணியில தான். இறைவனை போய் கும்பிட்டு முன்னாடி போய் மாலை வாங்குறது பெருசு இல்லை, அங்கே இருக்கிற தூசியை அந்தனை தட்டி விட்டுட்டு இந்த கோயிலை கூட்டுறானோ அவன்கிட்ட தான் உண்மையான அன்பும் உண்மையான இறைவனுடைய பற்று இறைவனுடைய ஆசீர்வாதமும் அவன்கிட்ட தான் இருக்கும். அதனால எங்களுங்கெல்லாம் அங்கேருந்து வந்து வந்து இதை பண்ணுறாங்கன்னா அவங்க எவ்வளோ கோயிலில் கால் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த கோயிலில் இருக்கிற ச- சக்தி பூரா இங்கே பார்க்கும். நம்ம குழந்தைங்களாம் எங்கே போனானுங்க? ஒருத்தன் கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே மண் வெட்டிக்கிட்டு இருப்பான். ஐயோ என் புள்ளைய விட்டு வந்தோமே, நாளைக்கு அங்கே வேலைக்கு போகணும், இங்கே வேலைக்கு போகணும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பார் அவர். எல்லா சிவமும் எல்லா சக்தியும் அத்தனை சித்தரிப்படுத்த அவங்க போகிறான். அத்தனை சக்திகளும் இந்த ஆலயத்துக்கு இன்று வந்திருக்கும். இதுதான் உண்மை. ஆமாம், நான் பார்த்தது உங்களை. இந்த குழந்தைகள்லாம் எங்கே போகிறானோ அங்கே அந்தந்த சிவன் எவ்வளோ கோ- கோயில் பண்ணியிருக்காங்கன்னு இதை போய் வாங்க பாருங்கள். அவ்வளோ கோயில்கள் பண்ணியிருக்காங்க. வார வாரம் அதான் வேலை.
அதனால் தயவு செய்து நீங்கள் உங்கள் கோயிலை நீங்களே சுத்தம் பண்ணுங்க, நீங்களே சந்தோஷமாக நல்லா வச்சுங்க. அந்த மீனாட்சி சொக்கநாதனை வந்து நீ நல்லா இருன்னு சொல்லி பாரு, உன் குடும்பம் விளங்கும். அதே மாதிரி பாரத தேசம் நல்லா இருக்குன்னு நினச்சி பாரியா, நீங்கள் உருப்பிடுவையா. பாரத தாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிப்பாரு. வேற எதுவுமே வேண்டாம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். பாரத தேசத்தில் இருக்க ஒவ்வொரு குடிமகனும் நம்ம நம்ம பெத்த பிள்ளைங்க இந்த அண்ணன் தம்பின்னு உற்ற உறவுன்னு நினச்சிப்பாரு. பார்டரில் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கான் துப்பாக்கி தூக்கிட்டு, அவனுக்கெல்லாம் ஒரு லட்சம் சம்பளம்னு நினச்சி பார்த்துட்டு அவன் செத்து போனான்னு வச்சுக்க, அவன் புள்ள புள்ள குட்டிக்கெல்லாம் நீ காசை கூட சரி பண்ண முடியாது கோடி கணக்கில். அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டி பாரியா, தயவு செய்து வேண்டுங்கய்யா. வரக்கூடிய காலத்தில் கொரோனாவில் நாங்கள் தப்பிக்கணும்னு வேண்டுங்க. இன்னைக்கு வேண்டலாம்னு நான் தப்பிக்க முடியாது, இதுக்கு மருந்தெல்லாம் கிடையாது. இது நமக்குள்ள இன்னொரு வியாதியாக மருவி வந்துருச்சு. இப்போது நம்ம உறுப்புக்குள்ளேயே குழந்தை பிறந்தது கூட இனிமேல் கொரோனா இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், அது போய்கிட்டே இருக்கும். ஆனால் இறைவன் நினைச்சா மட்டும்தான் புல்லாய் பூண்டாய் புழுவாய் மரமாய் பல் மிருகமாய் பறவையாய் பேயாய் கிணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் சேவ தேவராய் செல்லா நின்றாய் தாவர சங்கமத்து. செல்லு செல்லு இருக்குல்ல அந்த கொரோனா, ஆனால் வந்தான். அந்த கொரோனாவுக்கு அவன் ரெண்டு நிமிஷம் விடை கொடுக்க முடியாது, அதை நம்ம உற்பத்தி பண்ணது அதனால கொடுக்க முடியல. என்ன உற்பத்தி பண்ணினோம்? முதல்ல மனசை சுத்தம் பண்ணி தண்ணியில் குளிச்சுக்கிறோம் வேணாம் டபுள் டபுக்குன்னு. ஆனால் மனசை கழுவுறோமா? கழுவுறதே கிடையாது. எப்படி கழுவணும்? இறைவன்ட்ட சரணாகதி அடையணும். அன்றாட ஏந்திரிச்சு என் தேசம் நல்லா இருக்குன்னு வேண்டணும். நீ போய் ஒரு கோடி ரூபா பணம் கொடுக்க வேணாம்யா, போய் எது எந்த சேவை செய்ய வேணாம், வேண்டினாச்சும் மன பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணு. அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணிக்காத, அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்காத, அடுத்தவனுடைய சொத்துக்கு அடி போடாத. இதெல்லாம் பண்ணாமல் இருந்துட்டாலே பெரிய புண்ணியம் தான் நம்ம. அடுத்தவன் கடை ஓடுதுன்னு இவனுக்கு செய்யணும் வைக்காத. இதெல்லாம் பார்க்க போறோம்ல. அப்ப நம்ம மனசை எதில் கழுவுவோம்? இறைவன் சரணாகதி மட்டும்தான், பக்தி யோகம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற செய்யும், பாக்கி எதுவுமே காப்பாற்ற செய்யாது. தயவு செய்து பாரத தேசம் நல்லா இருக்கணும், இந்த கொரோனா நோயிலேருந்து நம்மளாம் மீண்டு வரணும். அதுக்குண்டான செயல்களை இறைவன் பண்ணணும். இறைவன் தான் பண்ண முடியும், நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், போயிட்டே இருந்தப்போ வயிற்ற கலக்கிட்டீங்கன்னா பத்து வாட்டி சேர்ந்து போச்சுன்னா சர்ப்பு செத்து போவோம், படுத்து கீழே இறங்கிடும். இவ்வளவும் தெரியுது நமக்கு, ஆனால் திருந்த மாட்டோம். ஏன் திருந்த மாட்டோம்? நம்மளுடைய மாயை நம்ம போட்டு அடைக்குது. அந்த மாயிலேருந்து விடுபடணும்னா பகவானை தான் நேசிக்கணும். அன்னை தினமும் நீ பிள்ளையாரை கும்பிடு, முருகனை கும்பிடு, காளியாயை கும்பிடு, மாரியாயை கும்பிடு, அதெல்லாம் கணக்கு கிடையாது. எதை வேணாலும் கும்பிடு, உண்மையான பற்று வை, உண்மையாக அவள்கிட்ட போய் நேசி, அவ உன்னை நேசிப்பா. பொய்யா நினச்சிக்கிட்டு அங்கே போகாத. பொய்யா நினச்சி போய் கும்பிட்டு ஒரு தேங்காய் பழம் உடைச்சா மட்டும் போகாது. நீ தேங்காய் பழமே உடைக்கலாம்னு பரவாயில்ல, உண்மையை பேசு, உண்மையை செய். பகவான்கிட்ட போய் பொய் சொல்லாதீங்க, பொய்யை நினைக்காதீங்க, அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு காலம் ஒரு ஜீவராசிக்கு பண்ணால் கூட நம்ம அதை கண்டிப்பாக அணிவிச்சே தீருவோம். அதனால இந்த தேசம் நல்லா இருக்கணும்னு எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த ஆலயம் நல்லபடியாக கும்பாபிஷேகம் ஆகி முடிஞ்சிடும். இதில் இருக்கிற நெகட்டிவ் சக்திக்கெல்லாம் ஒரு மூணு எண்ணெய் கலந்து ஒரு அணையாதி ஏற்றுங்க. இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், புங்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் பெரிய மடக்கில் வச்சு என்ன முன்னாடியே இதில் வந்து அணையாத இடமா பார்த்து கீழே ஒரு தாம்பூலம் வச்சு மேலே தட்டு வச்சு இல்லாட்டி அஞ்சு எண்ணெயாக கூடிய இது ஏற்றலாம். அதை போட்டு அணையாதி ஒரு நாற்பத்தெட்டு நாள் எரிய விடுங்க. இதுக்குண்டான செல்வங்கள்லாம் வந்துடும். இந்த பெரியவர் பேர் அங்கேருந்து வந்து இங்கேருந்து அதெல்லாம் செய்கிறாருல, அதெல்லாம் பெரிய பாக்கியம்.
எங்கேயோ செய்த பாக்கியம் இங்கே வேலை செய்தவருக்கு அவர் நல்லா இருப்பார், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாரும் கூட்டாக இருந்து கூட்டு எண்ணெய் போடுங்க. கூட்டு எண்ணெய் போட்டு அந்த பிரார்த்தனை வைங்க. முடிந்தால் எங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்கள் வந்து அடுத்த வேலையும் செஞ்சு தரோம். எங்களால் என்ன இயலுமோ அதை செய்வோம். கண்டிப்பாக உடலால் உழைத்து தர தயாராக இருக்கிறோம். நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுங்க. பாரத் மாதா கே கங்கா தாமிரபரணி மாதா கே துங்கபத்ரா மாதா கே பாரத் மாதா கே ஹரஹர நம பார்வதி பதையே.
மகாதேவா.
பழங்கள் நிறையா இல்லை, யாருக்கும் தேங்காய் பழம் கொடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். இங்க ஈசனுக்கே இல்லை, பார்த்துக்கிடுங்க.
ஆஹா, இல்ல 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 இல்ல, அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க.
ஓம் சர்வமங்கல மங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஆயுள்தேகி தனந்தேகி வித்யாந்தேகி நமஸ்துதே. நமத்தம் அகிலாண்டேகி தேகமே பரமேஸ்வரி. சர்வேஷாம் தத்திப்போ சர்வேஷாம் சாந்திப்பவது சர்வேஷாம் பூர்ணம்போ சர்வேஷாம் மங்களம்போ சர்வே பவந்து சுமனயா சர்வே சமந்தனயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மாஹ ஆதிபவய சதோமா சத்கமய ரமசோகமய தியமாம் கமய. ஓம் போடல. ஓம் பூர்ணமிதம் பூர்ணமிதம் பூர்ணா பூர்ணமுதய பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாஜதே. ஸ்ரீ மகாகணபதி மகாசுதர்ம மகாருத்ர துர்காரௌரம் பைரவ பூர்ணாவுரதி சம்பூரணம் மோஷாந்தி தாந்தி ஹரிவோம். அது ரெடி. தடி கணபதி வராருண்மை குடை வடிவினார் பயில்வழி வலமுறை இறையே ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐயா, அந்த விளக்க போட்டுருவீங்களா? சத்தியமா போட்டுருவீங்களா?
போட்டுருவோம்.
பார்த்துக்கிடுங்க. உங்க குலம் விளங்க ஈசனோட குலத்தை விளங்க வைங்க. அவர் உங்க கூட இருப்பார்.
நான் விளக்குக்கு உண்டான அந்த அணையா தீபத்துக்கு உண்டானது வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு வரும்.
அப்போ ஒரு வாரம் பார்த்துக்கலாம்.
இல்ல, அது இந்த இது ம- மண் விளக்கு இருக்கு இங்க கோயிலுக்குள்ள பெருசாவே, அதுல கீழே தாம்பலத்தை வச்சு நாங்க எல்லாருமே சேர்ந்து ஏத்திடுறோம்.
ஆ ஆ ஏற்றுறீங்க. அவர் அணையா அணையா தீபம் அவரு வாங்கிட்டு வருவார், அதை ஏற்றிக்கலாம்.
நாற்பத்தெட்டு நாளைக்கு தானே அணையா தீபமே வாங்கி இது.
அது பாட்டுக்கு அந்த ரூட்டு ஓட்டும்,
அது ரிட்டர்ன் நான் வாங்கி
இல்ல இல்ல,
இது பாட்டு இந்த ரூட்டு ஓட்டும்.
நான் வாங்கி
நாற்பத்தெட்டு நாளைக்கு விடாம ஏத்தணும்.
இதே சொல்லிவிட்டா ஓடி போயிடும். அப்புறம் அவர் வரட்டும் வரட்டுன்னு ஒரு பத்து நாள் ஆயிரும் பண்ணி பார்த்துருக்க மாட்டேன்.
இல்லை இல்லை ஓடாது.
ம்.
அதனால அவருக்கு பண்ணுறதுனால அந்த ஆசீர்வாதம் உனக்கு கிட்டும். ஆமாம், வளகாப்பு உற்சவம் போடுறோம். நிறைய இந்த உற்சவங்கள் பூரா மீனாட்சிக்கு வந்து ஏகப்பட்ட உற்சவம் இருக்குது. இது அத்தனையும் நம்ம பண்ண வேண்டாம், நினச்சிப்போம்.
ஆமா. ம்.
தங்காட்டி அவனுக்கு போட்டிருக்கோம், வைராட்டிக்கை போட்டிருக்கோம், பட்டு புடவை கட்டியிருக்கோம்னு நினச்சிப்போம். எங்கள் ஆளுங்கெல்லாம் பசியில் இருப்பாங்க. வாங்க வாங்க, அந்த பாவத்தை நான் வாங்கக்கூடாது. வாங்க வாங்க.
நீங்க சொல்லுங்க சாமி, சொல்லுங்க, வச்சிருக்கிறோம்.
ஏம்மா, சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால் முடிஞ்சவர் ராமநாமம் சொல்லுங்க.
ஆ
ராமநாமம் சொல்லுங்க, மீனாட்சி சொக்கநாதருக்கு கும்பாபிஷேகம் ஆகிடும். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பிதிர் தோஷங்கள் பூரா தீரும்.
சரி.
இந்த இவாளுக்கு சரியாயிரும்.
இந்த
ஒரு பத்து பேரை அழைச்சிட்டு போய் ஹரே
ராமர் கோயிலுக்கு தாங்க நாளைக்கு போறோம் சே- சேவை செய்ய.
ஆ போங்க. இங்கே வந்து ஹரே ராம ஹரே கிருஷ்ணா நாமாவளி சொல்லுங்க, கண்டிப்பாக அந்த கும்பாபிஷேகம் ஆகிடும்.
அக்கா கிருஷ்ண ஜெயந்திக்கு. ம். சரி.
நம்மளோட ஐதீகமே வந்து பெருமாளும் ஹரியும் சிவனும் ஒன்று தான்.
ம். சரி.
மீனாட்சி சொக்கநாத சுவாமி பூந்தேவி அம்பிகா சுவாமி செண்பகவல்லி அம்பிகா பிரணவேந்திரன் காந்திமதி அம்பிகாரன் நிலையப்பனந்தே கோவிந்தசாமி வரதாய உத்தந்த சந்திராய தூபம் ஸ்தாபயாமி. போ, நீ உட்கார், நீ உட்கார். நான் பார்த்து. அப்பா பெருமானே பெருமானே, நிறைய ஹோமம் நடக்கும் இந்த ஊரில். எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா விவசாயம் நடக்கணும் ஐயா, மழை வரணும், எல்லாம் கொடுப்பார். நான் நம்ம இந்த இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொடுங்க. காம காம மகித்யோஹம் காமே ஜெயமாரடாது குபேராய வைஷ்ணாய மகாராஜாய நமः. ஓம் சுதர்சனாய வித்மஹே ராஜாயன்னோ சக்கரத்ர சோரயாய துருவமங்கல மங்கல்யே திவே சர்வாதராதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமசுரே கந்தர்ணவாடி பிரம்மண்யோ நமः. ஓம் மீனாட்சி அம்பிகாரமே சொக்கநாத சுவாமியே நமः. பூந்தேவி அம்பிகாரமே புஷ்பமி செண்பகவல்லி அம்பிகா பிரணவேந்திர காந்திமதி அம்பிகாரமே நெல்லையப்பரல்லே கோவிந்தசுவாமி வரதா வித்வந்தர கற்புராதிய மங்களம் தரிசாயாமே. ஓபாம் விஷ்ணும் வீராः விஷ்ணு பிரஜாபான் பஜமான் பவதே சந்திரமாபனபான் விஷ்ணோஹம் விஷ்ணுவான் பிரஜாபான் பஜமான்.